ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாடை வஞ்சிக்கும் பாஜக அரசை கண்டித்து திமுக சார்பில் நாமக்கல்லில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தமிழகத்திற்கு முறையாக நிதி ஒதுக்கி தராத ஒன்றிய அரசை கண்டித்து நாமக்கல் கிழக்கு மேற்கு மாவட்ட திமுக சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் இன்று காலை 10:30 மணி அளவில் நாமக்கல் மோகனூர் சாலை BSNL அலுவலகம் எதிரில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கழக கொள்கை பரப்பு செயலாளர் மாநிலங்களவை உறுப்பினர் திருச்சி சிவா கண்டன உரை நிகழ்த்தினார்.
வைராக்கியத்தோடு காத்திருக்கிற உடன்பிறப்புகளே, உங்களை பார்க்கிற போது பூரிப்பு அதிகாதே. புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே, தென் மாநிலங்களை புறக்கணிக்காதே, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே,
தமிழ்நாட்டை வஞ்சிக்காதே.
வரியை வாங்க நீளும் கரம்,
வரியை வாங்கும் நீளும் கரம்,
வரியை வாங்க நீளும் கரம்,
வரியை வாங்கும் நீளும் கரம்,
நிதியை தர நீளாதோ,
நிதியை தர நில்லாதோ,
நிதியை தர நீளாதோ,
நிதியை தர நீளாதோ,
வரியை வாங்க நீளும் கரம்,
வரியை வாங்கும் நீளும் கரம்,
நிதியை தர நீராளோ,
நிதியை தர நீளாதோ,
பகிர்ந்தளிக்க தெரியாதா,
பகிர்ந்தளிக்க தெரியாதா?
பக்குவமாய் உறவுக்கு கை கொடுப்போம். ஒன்றிய அரசு மோடி அரசு, ஒன்றிய அரசு மோடி அரசு, கட்சிகளை வஞ்சிக்காதே.